நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை.
வையகம் தழுவிய வான்வெளி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது
Thayagam Prabhu Survey. Vayaham Taluvia Vanveli Tolan. Listen to Thayagam Radio at thayagam.net.
வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை. செய்தி ஆசிரியர் ஷர்மிளா ஜெயச்சந்திரன். செய்திகள் வாசிப்பது சிவவரதன். முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதிகளில் 60% கடுமையான போதைப்பொருள் பாவனைக்கு அடிமை, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சாட்டு. புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு சபை இன்று கூடுகிறது. 78வது சுதந்திர தின விழாவுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. கொழும்பில் நேற்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமலுக்கு வருகிறது. சங்கானையில் அமைந்திருக்கும் இராணுவ முகாமை அகற்றுமாறு இராணுவத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பவானந்தராஜா கோரிக்கை. இந்தியாவில் கண்டறியப்பட்ட நீபா வைரஸ் சர்வதேச நாடுகளுக்கு பரவும் அபாயம் மிகவும் குறைவாகவே இருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்திருக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் காசாவின் எல்லையை திறப்பதற்கு இஸ்ரேல் முடிவு. இலங்கைக்கும் இங்கிலாந்து அணிகளுக்கும் இடையேயான முதலாவது T20 போட்டியில் மழை குறுக்கிட்டது. டக்வர்த் லூயிஸின் முறைப்படி இங்கிலாந்து அணிக்கு வெற்றி. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம்.
வடமாகாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் படுகொலை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். வடமாகாணத்தில் கடந்த அரசாங்கங்களின் காலங்களில் ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் ஆக்கப்பட்டவை போன்றவை மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் திரு இளங்குமரன் தெரிவித்தார். இந்த விசாரணைகளில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதுடன் ஆதாரங்களும் கிடைத்திருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். எனவே இவ்விடயம் தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஊடகவியலாளர்கள் மீதான துன்புறுத்தல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் தமது அரசாங்கம் விசாரணைகளை நடத்தியே தீரும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இளங்குமரன் மேலும் தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு பிரவேசிக்கும் வாய்ப்பை எளிதாக்கும் வகையில் டிஜிட்டல் அனுமதி பத்திரம் அறிமுகப்படுத்தும் செயல்பாட்டை விரைவுபடுத்துவதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். மேலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக நாட்டில் உள்நாட்டு விமான சேவைகளை நெறிப்படுத்தவும் அவற்றில் நிலவும் சிக்கல்களை தீர்க்கவும் விரைவாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் ஹேரத் தெரிவித்தார். அத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு இடையில் பேருந்து சேவைகளை ஆரம்பிப்பதற்கு தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட இருப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்தார். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்டிய நகர் பகுதிகளில் பயணிகளின் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சாரதிகளில் சுமார் 60% கடுமையான போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருப்பதாக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் திரு பிமால் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டில் 2700 வீதி விபத்துகள் இடம்பெற்றதுடன் அதில் 2700 பேர் உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களில் 2000 பேர் பாதசாரிகள், அத்துடன் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர்கள் என்று பலர் உயிரிழந்திருப்பதுடன் உயிரிழந்தவர்களில் 53% ஆண்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த விபத்துகளில் சுமார் 50% சாரதிகளே காரணமாகும் என்று அவர் குற்றம் சாட்டினார். அவர்களில் பெரும்பாலானோர் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள் என்று கண்டறியப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் பிமால் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார்.
போதைப் பொருளை பயன்படுத்தும் தமது சாரதிகள் குறித்து பஸ் சங்கங்கள் அதிக அளவில் தகவல்களை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் அவர்களில் 60% போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதுவே தற்போதைய நிலை. எதிர்காலத்தில் சாரதிகள் அடாவடித்தனமாக செயல்பட இடமளிக்கப் போவதில்லை. அதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இனி வரும் காலங்களில் கனரக சாரதி அனுமதி பத்திரம் இருந்தாலும் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட அவர்களை அனுமதிக்க மாட்டோம் என்றும் அதற்கு முறையான பயிற்சியின் பின்னர் விசேட அனுமதி பத்திரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அப்படியானவர்களுக்கு மட்டுமே மீண்டும் பயணிகள் போக்குவரத்து சேவைகளில் ஈடுபட முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். வெற்றிடமாக இல்ல கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் புதிய பெயர் ஒன்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இன்று 31ஆம் திகதி அரசியலமைப்பு சபை கூட இருப்பதுடன் இது தொடர்பான இறுதி தீர்மானமும் எடுக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்னர் 4 சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதியினால் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக 4 பெயர்களை பரிந்துரைக்க போதும் அரசியலமைப்பு சபையினால் குறித்த பெயர்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்பட்ட பெயர்களுக்கு கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டதால் இந்த நியமனம் தொடர்ந்து தாமதமாகவே இருந்து வந்திருக்கிறது. அதன் பிரகாரம் ஜனாதிபதியினால் புதிய பெயர் ஒன்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அனுமதியை பெறும் நோக்கிலேயே அரசியலமைப்பு சபை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று கூட இருக்கிறது. வடபகுதியில் சங்கானையில் அமைந்திருக்கும் இராணுவ முகாமை அகற்றிவிட்டு அந்த காணியை மக்களிடம் கையளிக்குமாறு இராணுவத்தினரிடம் கோரிக்கை முன்வைத்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வலிகாமம் மேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு தலைவருமான திரு ஸ்ரீபவானந்த ராஜா தெரிவித்திருக்கிறார். வலிமேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்ற போது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே திரு ஸ்ரீபவானந்த ராஜா மேற்கண்டவாறு தெரிவித்தார். சுழிபுரத்தில் கடந்த 30 கால வருடமாக நிலை கொண்டிருந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டு அந்த காணியின் உரியவர்களான பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்திடம் அது ஒப்படைக்கப்பட்டது. சங்கானை கிழக்கு பகுதியிலும் ஒரு இராணுவ முகாம் அமைந்திருப்பதாக அவர் அங்கு தெரிவித்தார். குறித்த முகாம் தனியாரின் காணியிலேயே அமைந்திருக்கிறது. அந்த காணியையும் பொதுமக்களிடம் கையளிக்குமாறு நாங்கள் இராணுவத்திடம் கோரியிருந்தோம். அவர்கள் அதனை சாதகமாக பரிசீலிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பவானந்த ராஜா தெரிவித்தார்.
அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்வு காணப்படக்கூடிய விடயங்களுக்கு இங்கேயே தீர்வை கண்டு மேலதிகமாக ஏதாவது விடயங்கள் இருந்தால் அவற்றை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று அதற்குரிய நடவடிக்கைகளை தாம் எடுக்கப் போவதாகவும் திரு பவானந்தராஜா நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். இனி இந்திய செய்திகள். இந்தியாவிற்கு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் இந்திய ரூபாவில் 73,000 கோடி முதல் 91,000 கோடி வரை கடன் வழங்க தயாராக இருப்பதாக உலக வங்கி அறிவித்திருக்கிறது. புதிய நாட்டுடனான ஒத்துழைப்பு திட்டம் என்ற பெயரில் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா தலைமையிலான குழுவினர் புதுடில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ஆலோசனை நடத்திய பின்னர் மேற்படி அறிவித்தலை வெளியிட்டனர். இந்த நிதியுதவி இந்தியாவின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கும் இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக முன்னிறுத்துவதற்கும் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று உலக வங்கி தெரிவித்தது. இந்தியா உலகின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் நாடாக இருப்பதாகவும் இங்கு ஆண்டுதோறும் 1.2 கோடி இளைஞர்கள் புதிதாக வேலைவாய்ப்பு பெற முன்வருகிறார்கள் என்றும் உலக வங்கி அறிக்கை தெரிவிக்கிறது. இந்தியாவில் கண்டறியப்பட்ட நீபா வைரஸ் தொற்று சர்வதேச நாடுகளுக்கு பரவும் அபாயம் மிக குறைவாகவே இருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்தது. இதனால் இந்தியாவுடனான வர்த்தகம் அல்லது பயணங்களுக்கு தடை விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உலக சுகாதார ஸ்தாபனம் உலக நாடுகளுக்கு பரிந்துரைத்திருக்கிறது. இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் பரசாத் பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் பணிபுரியும் 2 தாதியர்களுக்கு கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் நீபா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இந்த இருவருடன் தொடர்பில் இருந்த சுமார் 196 பேர் கண்டறியப்பட்டு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்கள் அனைவருக்கும் தொற்று இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த 2 பாதிப்புகளிலிருந்து மேலும் தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்றும் இத்தகைய பாதிப்புகளை கையாளும் திறன் இந்தியாவிற்கு இருப்பதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்தது. நீபா வைரஸ் என்பது விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் ஒரு வைரஸ் ஆகும். இது முக்கியமாக பழங்களை உண்ணும் வவ்வால்கள் மூலம் பரவுகிறது. வவ்வால்கள் கடித்த பழங்களை உண்பது அல்லது அவற்றின் சிறுநீர், எச்சம் மற்றும் பதநீர் போன்றவற்றை அருந்துவதன் மூலம் மனிதர்களுக்கு இந்த வைரஸ் பரவுகிறது. ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு இது எளிதில் பரவ மாட்டாது என்றும் பாதிக்கப்பட்டவருடன் நீண்ட நேரம் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்களுக்கு மட்டுமே பரவும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பாதிப்பு கண்டறியப்பட்டதை அடுத்து ஹாங்காங், மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட நாடுகள் விமான நிலையங்களில் தமது பரிசோதனைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இருப்பினும் இது ஒரு வழக்கமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டுமே என்று குறித்த நாடுகளின் சுகாதார அமைச்சுக்கள் தெரிவித்திருக்கின்றன. வவ்வால்கள் கடித்த அடையாளங்கள் உள்ள பழங்களை உண்ண வேண்டாம் என்றும் பழங்களை நன்றாக கழுவி தோலை நீக்கிய பிறகே உட்கொள்ளுமாறும் உலக சுகாதார ஸ்தாபனம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது.
இனி சர்வதேச செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபை நிதி வீழ்ச்சியை சந்திக்கும் அபாயத்தில் இருப்பதாக அதன் பொதுச் செயலாளர் அன்டோனியோ கட்டரஸ் தெரிவித்திருக்கிறார். பல உறுப்பு நாடுகள் தமது கட்டாய பங்களிப்பு தொகையை செலுத்த தவறியமையே இந்நிலைக்கு காரணம் என்று அவர் தெரிவித்தார். நிதி நெருக்கடி தீவிரமடைந்து வருவதுடன் இது ஐக்கிய நாடுகள் சபையின் திட்டங்களை செயல்படுத்துவதில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் திரு கட்டரஸ் சுட்டிக்காட்டினார். தற்போதைய நிலை தொடருமானால் எதிர்வரும் ஜூலை மாதம் அளவில் அமைப்பிற்கு நிதி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அவர் வலியுறுத்தினார். 193 உறுப்பு நாடுகளுக்கு அனுப்பியிருக்கும் கடிதங்களில் சம்பந்தப்பட்ட நாடுகள் தமக்குரிய கட்டாய பங்களிப்பு தொகையை உடனடியாக செலுத்த வேண்டும் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையின் நிதி விதிகள் மற்றும் நடைமுறைகளை திருத்துவதற்கு இணங்க வேண்டும் என்றும் பொதுச் செயலாளர் திரு கட்டரஸ் அறிவித்திருக்கிறார். இல்லையெனில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் முடங்குவதற்கான அபாயம் இருப்பதாகவும் அவர் அதில் எச்சரித்திருக்கிறார். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான பதற்றத்தை தணிப்பதற்கு துருக்கி முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பாக துருக்கி நாட்டின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்தான்புல் நகரத்துக்கு சென்றிருக்கிறார். துருக்கி சென்றிருக்கும் அப்பாஸ் அராக்சி பதற்றத்தை தீர்ப்பதற்கு பேச்சுவார்த்தைக்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்காக எந்த ஒரு திடமான திட்டமும் தம்மிடம் இல்லை என்று தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாங்கள் நியாயமான மற்றும் சமமான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகவே இருக்கிறோம். ஈரான் பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பது போன்று போருக்கும் தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். அடுத்து விளையாட்டுச் செய்திகள். இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது T20 cricket போட்டியில் இங்கிலாந்து அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 11 ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. கண்டியின் பல்லேகல மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் கள தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. நேற்று மாலை 6:30 மணிக்கு நாணய சுழற்சி மேற்கொள்ளப்பட இருந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. இதனால் போட்டி 17 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 133 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் குசால் மெண்டிஸ் 37 ஓட்டங்களையும் பதும் நிசங்க 23 ஓட்டங்களையும் பெற்றிருந்தனர். பந்து வீச்சில் இங்கிலாந்து அணி சார்பில் சாம் கரன் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஹேட்ரிக்கை பெற்றதுடன் ஆதில் ரஷீத் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இதன்படி 134 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 15 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 125 ஓட்டங்களை பெற்ற நிலையில் மழை மீண்டும் குறுக்கிட்டது.
போட்டியை தொடர்ந்து நடத்த முடியாது போன காரணத்தினால் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதாக அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. துடுப்பாட்டத்தில் இங்கிலாந்து அணி சார்பில் பில் சோல்ட் 46 ஓட்டங்களையும் டொம் பேட்டன் 29 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இந்த வெற்றியினூடாக 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 ஓவர் தொடரில் இங்கிலாந்து அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சாரதிகளில் 60% கடுமையான போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சாட்டியிருக்கிறார். புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதற்காக அரசியல் அமைப்பு சபை இன்று மீண்டும் கூடுகிறது. 78வது சுதந்திர தின விழாவிற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. கொழும்பில் நேற்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட்டது. சங்கானை பகுதியில் அமைந்திருக்கும் இராணுவ முகாமை அகற்றுமாறு இராணுவத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பவானந்தராஜா கோரிக்கை. இந்தியாவில் கண்டறிக்கப்பட்ட நீபா வைரஸ் சர்வதேச நாடுகளுக்கு பரவும் அபாயம் மிகவும் குறைவாகவே இருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்திருக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் காசாவின் எல்லையை திறப்பதற்கு இஸ்ரேல் முடிவு. இலங்கைக்கும் இங்கிலாந்து அணிகளுக்கும் இடையேயான முதலாவது T20 போட்டியில் மழை குறுக்கிட்ட காரணத்தால் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணிக்கு வெற்றி கொடுக்கப்பட்டது. இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.